மதுரையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்போவதாக இந்து முன்னணி அறிவித்துள்ளது. இது பற்றி அதன் மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறும்போது, வரும் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்படுகிறது. ஐந்து லட்சம் பக்தர்களை பங்கேற்க வைக்க முயற்சி நடக்கிறது. தமிழகத்தில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடான திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்றுவதற்கு ஒரு கும்பல் சதி செய்ததை நாம் அறிவோம். இரண்டாவது படை வீடான திருச்செந்தூர் கடல் அரிப்பால் காணாமல் போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அபாயத்தை தடுக்க தமிழக அரசு உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மூன்றாம் படை வீடான பழனி பாத யாத்திரை பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கு கூட தமிழக அரசு தடை விதித்து வருகிறது. இதுபோல் முருகனின் அற்புத தலங்கள் பலவும் சீரழிந்து வருவது பற்றிய கவலை பக்தர்களிடம் எழுந்துள்ளது. வேற்று மத பண்டிகைகளுக்கு தமிழக அரசு வாழ்த்துச் சொல்லும் நிலையில் தமிழ் தெய்வம் முருகப்பெருமானின் தைப்பூச திருவிழாவிற்கு வாழ்த்து சொல்வதற்கு கூட தற்போதைய தமிழக அரசுக்கும் மனமில்லை. இத்தகைய சூழலில் நமது இந்து தர்மத்தை காக்க, கோவில்களை காக்க, பண்பாட்டை காக்க உலகெங்கிலும் உள்ள, குறிப்பாக தமிழகத்தில் உள்ள முருக பக்தர்கள் ஒருங்கிணைந்திட வேண்டிய காலகட்டத்தில் இருந்து வருகிறோம். இதற்காக ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்திட இந்து முன்னணி முடிவு செய்துள்ளது. மாநாட்டில் பங்கேற்க வீடு வீடாக சென்று முருக பக்தர்களை அழைக்கவும், மாநாட்டின் நோக்கத்தை மக்களுக்கு விளக்கிடவும், பல்வேறு தொடர் நிகழ்ச்சிகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். கோடைக்காலம் துவங்கியுள்ளதால் வரும் காலங்களில் வெப்ப அலை வீசலாம். எனவே தாகம் இல்லை என்றாலும் போதிய அளவு நீர் பருக வேண்டும். மோர், அரிசி கஞ்சி, இளநீர், உப்பு கலந்த எலுமிச்சை பழச்சாறு, ஓஆர்எஸ் கரைசல் ஆகியவற்றை பருகலாம் என்று பொது சுகாதார நிபுணர் குழந்தைசாமி கூறியுள்ளார். கட்டுமான நிறுவனங்கள் மற்றும் விவசாயிகளுக்கு தங்கள் பணி நேரத்தை மாற்றிக்கொள்ள தமிழக அரசு உத்தரவிட வேண்டும். குறிப்பாக காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை, பிற்பகல் வெயிலின் தன்மைக்கு ஏற்ப இரண்டு மணிக்கு மேல் என்ற அளவில் பணியாளர்களுக்கான பணி நேரத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்றும், நண்பகல் வெயில் நேரத்தில் மூன்று மணி நேரம் அதிக உடல் உழைப்பில் ஈடுபடும் கட்டுமான தொழிலாளர்கள், விவசாயிகள், மூட்டை தூக்கும் தொழிலாளிகள் உள்ளிட்டோருக்கு கட்டாயம் ஓய்வளிக்க வேண்டும் என்றும் பொது சுகாதார நிபுணர் குழந்தைசாமி கூறியுள்ளார். பிரதமர் மோடி குறித்த சர்ச்சைக்குரிய கேலி சித்திரத்தை நீக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் விகடனின் இணையதளம் முடக்கப்பட்டதை நீக்கும்படி மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது.
தமிழகத்தில் நாய்களுக்கு பரவி வரும் வெறிநோயை கட்டுப்படுத்த கால்நடை மருத்துவர்கள், விலங்குகள் நல வாரியம், அரசு சாரா அமைப்புகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகள் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்று தமிழக கால்நடைத்துறை செயலர் சுப்பையன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆதாய கொலைகள் மற்றும் கொலைகள், திருட்டு மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பான வழக்குகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். தான் படித்த பள்ளிக்கு இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் செலவழித்து பல்வேறு அடிப்படை கட்டமைப்பு பணிகளை செய்து கொடுத்துள்ள சென்னையைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவருக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் கிராமத்தில் அரசு நடுநிலைப் பள்ளியில் படித்த தொழிலதிபர் அருள்மணி தான் படித்த பள்ளிக்கு சென்றார். அப்போது பள்ளி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதாம் ஆண்டு உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டும் அந்த பள்ளியில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருப்பதும், இதனால் நூற்று அறுபத்தி ஆறு மாணவ மாணவியரே தற்போது அங்கு படிப்பதையும் அறிந்துள்ளார். அதைத் தொடர்ந்து தன் சொந்த செலவில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளி திட்டத்தின் கீழ் தேவையான அடிப்படை வசதிகளை பள்ளிக்கு செய்து தர முடிவு செய்தார். சிதிலமடைந்த பள்ளி மேற்கூரை, சுற்றுச்சுவர், விழா மேடை, கலையரங்கம், குளிர்சாதன ஆய்வகம், கழிப்பறை, சிசிடிவி கேமரா, கண்கவர் கார்டன், விளையாட்டு மைதானம், காய்கறி தோட்டம் உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை செய்து கொடுத்துள்ளார். இதற்காக அவர் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாயை செலவழித்துள்ளார். இவரது முயற்சியில் பளபளப்பாகியுள்ள அரசு பள்ளி கட்டமைப்பை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் திறந்து வைத்தார். அப்போது அருள்மணியை கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவரும் வெகுவாக பாராட்டினர். மக்காச்சோளத்திற்கு விதிக்கப்பட்ட ஒரு சதவீத செஸ் வரியை ரத்து செய்து விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியை அரசு வழங்கியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நான்காயிரம் நிரந்தர பேராசிரியர்கள் வரும் ஜூன் மாதம் நியமிக்கப்பட உள்ளனர் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரின் முறைகேடு குற்றச்சாட்டு குறித்து போலீஸ் துறையிலும் நீதிமன்றத்திலும் விசாரணை உள்ளது. இதை உயர்கல்வித்துறையும் கூர்ந்து கவனிக்கிறது. பாரதியார் பல்கலை முதுகலை ஆராய்ச்சி மையம் ஈரோட்டில் செயல்படுகிறது. இதை மூட உள்ளதாக அரசின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். முதலமைச்சரிடம் பேசி மாணவர் நலன் காக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சில ஆண்டுகளாக நடத்தப்படாத செட் தேர்வு மார்ச் ஆறு, ஏழு, எட்டாம் தேதிகளில் நடத்தப்படுகிறது. இனி ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை செட் தேர்வு நடத்தப்படும். செட் தேர்வு முடிந்த பின் மார்ச் மாத இறுதியில் கௌரவ விரிவுரையாளர் ஆயிரம் பேரை நியமிக்க உள்ளோம். ஜூன் மாதத்தில் நான்காயிரம் நிரந்தர பேராசிரியர்களை பணி நியமனம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான கேள்வித்தாள் தயாரிக்கும் பணி நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் கோவி செழியன் பேசியுள்ளார். ஒடிசாவில் அனைத்து பள்ளி கட்டடங்களின் நிறத்தையும் ஆரஞ்சு வண்ணத்திற்கு மாற்றும் ஆளும் பாஜக அரசின் உத்தரவுக்கு எதிர்க்கட்சியான பிஜு ஜனதா தளம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.